கும்பராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதுவரைக்கும் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்து கொண்டு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்த உங்களுக்கு இப்போ அது விடுதலை. அப்போ ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். அப்போ உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இருக்கும். ஏன்னா கடந்த 2 வருடங்களாக மனம் நன்றாக இல்லை, மனதில் ஒரு குழப்பம் இருந்தது, மனம் தெளிவில்லாத தன்மை, எங்கே போனாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை, இப்படி கொஞ்சம் அலைச்சல் திருச்சலாக இருந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இனிமேல் ஒரு வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. அதுவும் குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறது நீங்கள் நல்லா இருக்க போறீங்கிறத குறி காமிக்குது. அப்போ கும்பராசி என்பவர்கள் இந்த சித்திரை மாத தொடக்கத்தில் இருந்தே உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகளில் நிறைய மாற்றங்களை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து, இதுவரைக்கும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத உங்களுக்கு இப்போ தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகக்கூடிய தன்மை. நிறைய அனுபவ பாடங்களை கற்றிருந்திருப்பீங்க. இந்த 2.5 வருடத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பம் என்ன, உறவன் என்ன, பணம் என்ன, இந்த மாதிரி போராட்டம் என்ன, எதிரி தொல்லைகள் என்ன, நண்பர்கள் யார், யார் உங்களுக்கு துரோகம் செஞ்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும் அல்லவா? அந்த அனுபவத்தின் வாயிலாக இனி அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அத்தனை வகையான சந்தர்ப்பங்களை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் இப்போ சனி உட்கார்ந்திருக்கார். அதாவது குருவினுடைய வீட்டில் இப்போ சனி உட்கார்ந்திருக்கு, ராகுவும் உட்கார்ந்திருக்கு. இந்த சனி ராகு இணைவு பெற்றால் அந்த இடத்துல ஒரு தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இனிமேல் உங்களுக்கு ஒரு சுமூக உறவு, அதாவது ஒரு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அப்போ ஒரு பாம்பு குடும்ப விஷயத்தில், குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு இருக்குது, ஒரு அந்நியர் இருக்கார், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு பாம்பு அங்கே இருந்துகிட்டே இருக்குது. அப்போ குடும்ப விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், தன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இனியும் இந்த கும்பராசி என்பர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ராகுங்கிற சர்ப்ப கிரகம் குடும்ப விஷயத்தில் இருக்குது. ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக எதையாவது செய்து விட்டு கடைசியில் அதில் ஒரு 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 இக்கனா வச்சு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் எச்சரிக்கை உணர்வுடன் இந்த கும்பராசி என்பவர்கள் இருக்கணும்.
மூன்றாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் தன்னம்பிக்கை காரக கிரகம், ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோடு வலிமையா இருக்கார். அப்போ இந்த மாதமே பாருங்க, தன்னம்பிக்கை இருக்கும். படுத்து இருந்த நீங்கள் இப்போ எந்திரிச்சு ஓட போறீங்கன்னு அர்த்தம். ஒரு மனம் ஒரு விரக்தியில் இருந்த நீங்கள் இப்போ அதெல்லாம் பார்த்துக்கலாம், எதையும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற துணிச்சல் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் சித்திரை மாதம். இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. டிராவல்னால் அனுகூலம், ஆதாயம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் பயங்கர அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருக்கும். அலைச்சல், திருச்சல், ப்ரெஷர் இப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நான்காம் இடத்தில் குரு, தாய் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, தாயோட தொந்தரவு, வீட்டில் இருக்க முடியாத தன்மை, வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாம் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால தனத்துக்கு எந்த குறைபாடும் வரப்போவதில்லை. தனம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தன கையாளுகின்ற விஷயத்துல தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கும்பராசி என்பர்கள். அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன் ராகுவோடு இணையும் போது பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, பூர்வீகத்தால் தொந்தரவு, அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நிலைத்தன்மை இல்லாத தன்மை, இது எல்லாமே இனி வரக்கூடிய சித்திரை மாதம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாகக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக தடைப்பட்டு கொண்டிருந்த அல்லது அந்த ஒரு கசப்புணர்வோடு இருந்தவர்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சித்திரை மாதத்திலிருந்து உங்களுக்கு தெளிவு பெறும். இதுவரைக்கும் குழந்தையே வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருந்த தம்பதிகள் இனி குழந்தை அமைத்து கொள்ளலாம் என்கின்ற அந்த உணர்வு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. ஒரு சிலர் கடனால் சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் கடனை வாங்கி கடனை கட்டிட்டு இஎம்ஐலேயே போயிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்ப்புகள் இருக்கும். இது எல்லாம் விட்டு விலகக்கூடிய, இதை எப்படி சமாளிக்கிறது, கடனை கட்டிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, ஹெல்த்தும் சரியாகக்கூடிய நல்ல டாக்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகி போவது. ஸோ இந்த சந்தர்ப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும்.
திருமண விஷயத்துல சில தடைகள் இருந்தது. திருமணம் இப்போ ஏழாம் அதிபதி உச்சபலத்தோடு வலிமையா இருக்கார். இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் இனி திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. ஏற்கனவே திருமணமாகி ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மாதிரியான ஒரு கசப்புணர்வு, சின்ன சின்ன ஈகோனால சில பிரிவுகளோட சில கருத்து வேறுபாடுகளோட இருக்கக்கூடியவர்கள் இப்போ ஒன்றிணையக்கூடிய, அதாவது என்னென்ன புரிந்து கொள்ளக்கூடிய, நம்முடைய கணவன் தானே, நம்முடைய மனைவி தானே என்கின்ற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டாக்கும். ஏற்கனவே பிரிஞ்சு அப்படியே கொஞ்சம் விலகி இருக்கிறவங்க கூட ஒன்று சேரலாம் என்கின்ற பேச்சுவார்த்தை கழிக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உண்டு. அதாவது அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம். ஏழுக்குரியவன் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். கூட்டாளிகளால் இனி நன்மை நடக்கப் போகிறது. கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடும் உங்களுக்கு உருவாக்கும். இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களே இப்போ ஒரு தொழிலை செய்யலாமே, ஏன் நம்ம செய்யக்கூடாது, அல்லது வேலையில் இருந்துட்டே அடிஷ்னலாக ஏதாவது ஒரு சின்னதாக தொழில் செய்யலாமே என்கின்ற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல கேது உட்கார்ந்திருந்தார். கேதுங்கிறது ஒரு தடை. ஹெல்த்தில் எதையாவது ஒன்று கொடுத்து ஏதோ ஒரு நை நைன்ட்டே இருந்திருக்கும். ஹெல்த்தில் ஒன்றுமே இல்லைன்னா கூட ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்து கொண்டு இருந்த உங்களுக்கு அதெல்லாம் இனி அப்படியே மாறப்போகிறது. அதான் சொல்லிட்டேனே, தன்னம்பிக்கை, ஹெல்த்தில் மாற்றங்கள், ஹெல்த்தில் ரொம்ப ஒரு பாதிப்புப்பட்டிருந்தவங்க கூட இப்போ மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாத்தையும் கொடுக்கும். பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாத தொடக்கத்திலிருந்து உங்களுடைய பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. என 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருந்தும் இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமா நல்ல பாக்கியங்கள், எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், அதுக்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு இப்போ காமிக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. பத்தாம் அதிபதி குரு பார்த்துட்டு இருக்கார். மாற்றங்கள், எந்த மாற்றம் வந்தாலும் ஏத்துக்குங்க, அவ்வளவுதான். இந்த கும்பராசி என்பவர்கள் இனி வரக்கூடிய எந்த மாற்றங்கள் வந்தாலும், தொழில், வேலை, வியாபாரம் ரீதியாக எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய மதத்தினர் இவங்களுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல நல்ல குருமார்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக எண்ணங்களை தோற்றுவிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. கோயில் திருப்பணிகள், இந்த மாதிரி இஷ்ட தெய்வங்கள் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் லாபங்கள் பெருகும், மனமகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனுடைய தொடக்கம் இந்த சித்திரை மாதமாக இருக்கும். ஏன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு வந்து 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாருல்ல, 11ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல நண்பர்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய 11 எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இனி வரப்போகிறது. அப்போ இந்த சித்திரை தொடக்கமே உங்களுக்கு நன்றாக இருக்க போகுது. ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி விடுபட்டதே ஒரு மிகப்பெரிய ஒரு இது, அதிலிருந்தே விடுபட்டாச்சு. அடுத்து என்ன, ராகு வந்து அமரப்போகிறார். அடுத்த மாதம் ராகு வர, ராகு வந்தாலே உங்கள் ஜென்ம ராகுவாக இருந்தாலே குருவினுடைய பார்வை இருக்கும்போது பெரிய பாதிப்பு வரப்போவதில்லை. அதனால கும்பராசி என்பர்கள் இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாத தொடக்கத்திலிருந்தே நன்றாக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இனி நல்லாக இருக்க போகிறீர்கள் என்கிறது தான் அமைப்பு. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.